Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக அரசு புதிதாக அறிவித்திருக்கக்கூடிய கலைஞர் கைவினை திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்து மூலமாக தையல் வேலை, நகை செய்தல், சிகை அலங்காரம், அழகு கலை, பாய் பின்னுதல், கூடை தயாரிப்பு இப்படி இருபத்தி ஐந்து விதமான தொழில்களுக்கு பயிற்சி மற்றும் கடன் உதவி தமிழக அரசே வழங்குறாங்க. இந்த கலைஞர் கைவினை திட்டம், இந்த திட்டம் மூலமாக யாரெல்லாம் இந்த பயிற்சி மற்றும் அரசு உதவி மூலமாக தொழில் தொடங்க முடியும், ஸோ இந்த திட்டம் பற்றி தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் என்னென்ன, அது பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை இப்போ நாம பாருங்கள். நம்ம சேனல் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இதுதான் இந்த திட்டம் பற்றி தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியீடு. ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு தான் இந்த செய்தி வெளியீடு வந்து வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோர்களாக உயர்த்திட கலைஞர் கைவினை திட்டம் திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் அழைப்பு. ஸோ இந்த கைவினை கலைஞர்களை வந்து தொழில் முனைவோராக மாற்றணும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். ஸோ அதற்காக தான் இந்த கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்றது வந்து துவங்கப்பட்டிருக்கு. சமூக நீதி அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களும் அதிகாரம் அளிக்கும் வகையிலும் கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோர்களாக உயர்த்திடும் உன்னத நோக்கிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின்படி கலைஞர் கைவினை திட்டம் என்ற பெயரில் தமிழ்நாட்டிற்கு என விரிவான திட்டம் ஒன்று உருவா உருவாக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இந்த திட்டம், அதாவது இந்த கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்றது தமிழக முதலமைச்சர் மு மு க ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவின்படி சமூக நீதி அடிப்படையில், அதாவது கைவினை கலைஞர்களுக்கும் வந்து தொழில் மற்றும் அவங்க வந்து அந்த தொழில் செய்வதன் மூலமாக பொருள் ஈட்டுதல், ஸோ அது உங்களுக்கு வந்து ஒரு அதிகாரம், சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான நோக்கத்துக்காக தான் இந்த திட்டம் வந்து துவங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டம் குடும்ப தொழில் அடிப்படையில் அல்லாமல் இருபத்தைந்து கைவினை கலைகள் மற்றும் தொழில்களில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த தொழிலுக்கு இந்த திட்டத்தில் வந்து இருபத்தி ஐந்து விதமான கலைகள் மற்றும் தொழில்களில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினருமே வந்து பயனடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் புதிய தொழிலை துவங்குவதற்கும் தொழிலை நவீன வடிவில் விரிவாக்கம் செய்திடவும் கடன் உதவிகளும் திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்கப்படும். ஸோ இந்த திட்டத்தில் வந்துட்டு தொழிலை தொடங்குறதுக்கு, அதே மாதிரி ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க தொழிலை நவீன முறையில் விரிவாக்கம் செய்கிறதுக்கு கடன் உதவி, ஸோ உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான உதவி செய்யப்படும். அதே மாதிரி உங்களுக்கு பயிற்சி, அந்த தொழிலை இன்னும் வந்து சிறப்பாக எப்படி செய்கிறது அதற்கான பயிற்சியும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ கலைஞர் கைவினை திட்டத்தில் அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் வரை இருபத்தைந்து சதவீத மானியத்துடன் கூடிய மூன்று லட்சம் கடன் உதவியும் ஐந்து சதவீதம் வரை வட்டி மானியமும் வழங்குவதோடு தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற குறைந்தபட்ச வயது முப்பத்தி ஐந்தாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ மூன்று லட்ச ரூபாய் வந்து கடன் உதவி கொடுக்குறாங்க. அதில் வந்து மானியம் இருக்குது. அதே மாதிரி வட்டிக்கான மானியமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் வந்து பங்கெடுத்துக்கிறதுக்கு முப்பத்தைந்து வயது வந்து குறைந்தபட்ச வயதாக நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன வேலைகள்லாம், அதாவது என்னென்ன தொழில்கள்லாம் செய்கிறதுக்கு இந்த திட்டம் வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். மர வேலைப்பாடு, படகு தயாரித்தல், உலோக வேலைப்பாடு, பூட்டு தயாரித்தல், சிற்ப வேலைப்பாடு, கற்சிலை வடிவமைத்தல், கண்ணாடி வேலைப்பாடு, மண்பாண்டம், சுடுமண் வேலைகள், கட்டட வேலைகள், கூடை தயாரித்தல், கயிறு பாய் பின்னுதல், துடைப்பம் செய்தல், பொம்மை பொம்மை தயாரித்தல், மலர் வேலைப்பாடுகள், மீன் வலை தயாரித்தல், தையல் வேலை, நகை செய்தல், சிகை அலங்காரம், அழகுக்கலை, துணி வெளுத்தல் தேய்த்தல், இசைக்கருவிகள் தயாரித்தல், துணி நெய்தல் மற்றும் துணிகளில் கலவை வேலைப்பாடுகள் செய்தல், பாரம்பரிய முறையில் ஜவுளி அச்சிடுதல், பாசிமணி வேலைப்பாடுகள், மூங்கில், சணல், பனை ஓலை, பிரம்பு வேலைப்பாடுகள், ஓவியம் வரைதல், வண்ணம் பூசுதல், கண்ணாடி வேலைப்பாடு, சுதை வேலைப்பாடுகள், பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்புகள் மற்றும் கைவினைப் பொருட்கள். இந்த எல்லா தொழில் உட்பட இருபத்தி ஐந்து வகையான தொழில்களுக்கு கடன் வழங்கப்படும். ஸோ ஆண்டுக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக, அதாவது இந்த இருபத்தி ஐந்து விதமான இந்த தொழில்களில் குறைந்தபட்சமாக பத்தாயிரம் கைவினை கலைஞர்கள் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு லிஸ்ட் ஆஃப் அந்த தொழில் வந்து சொல்லியிருந்தோம். இந்த தொழிலில் வந்து அவங்களுக்கு கைவினை கலைஞர்களுக்கு வந்து பயிற்சி மற்றும் அந்த தொழிலை வந்து விரிவாக்கம் செய்வதற்கான கடன் உதவி, தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கான கடன் உதவி இதெல்லாம் வழங்கப்பட்டு ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரம் பேர் வந்து குறைந்தபட்சம் இந்த திட்டத்தில் பயன்பெறுவதற்கு அரசு வந்து திட்டம் திட்டம் வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் பயன்பெற W W W dot M S M E online dot T N dot G O V dot I N அப்படின்ற அந்த இணைய வழியில் நாம் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான விண்ணப்பங்களை மாவட்ட தொழில் மையத்தின் பொது மேலாளர்கள் தலைமையில் உள்ள குழு சரிபார்த்து வங்கிகளுக்கு பரிந்துரைக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அதற்கான அந்த இணையதள முகவரியும் கொடுத்துருக்காங்க, M S M E online dot T N dot G O V dot I N. So இந்த இணையதள முகவரி மூலமாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தகுதியான விண்ணப்பங்களை வந்து மாவட்ட தொழில் மையத்தின் பொது மேலாளர்கள் அவங்க வந்து பரிசீலனை பண்ணி அந்த குழு மூலமாக சரிபார்த்து அவங்க வந்து வங்கிகளுக்கு வந்து பரிந்துரை செய்வாங்க. அதன் அடிப்படையில் உங்களுக்கு கடன் மற்றும் பல்வேறு உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்கள் இந்த திட்டத்தினை நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளம் பெற வேண்டும் என மாண்புமிகு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் அழைப்பு விடுத்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஸோ இதுதான் வந்து அந்த ஒட்டுமொத்த அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ குறிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இருபத்தி ஐந்து விதமான தொழில்கள் வந்து நம்ம வந்து பயிற்சி மற்றும் மேம்பாடு செய்கிறதுக்கு வந்து கடன் உதவி வழங்குறாங்க. ஸோ அரசு அரசு மூலமாகவே உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படுது. ஸோ தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த அருமையான திட்டத்தில் பங்கெடுத்து கொள்ள விரும்பக்கூடிய நபர்கள் தமிழக அரசுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாக விண்ணப்பிங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கும் வந்து தொழில் தொடங்க, தொழில் மேம்பாடு, இது மாதிரி பல்வேறு விதமான அந்த முன்னேற்ற பணிகளுக்கு வந்து க பயிற்சி மற்றும் கடன் உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த கலைஞர் கைவினை திட்டம், அதாவது கைவினை கலைஞர்களை தொழில் முனைவோராக மாற்றுவதற்காக தமிழக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான திட்டம். ஸோ இந்த திட்டம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, latest government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.